பெரிய படம் வேட்டையன் வருதுன்னா கங்குவா அன்னைக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தள்ளி போடுறாங்க. அந்த மாதிரி பெரிய படங்களுக்கு வர்றப்ப நீங்கள் தேட்டர் கொடுக்குறீங்க, விட்டு கொடுத்து போகிறீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்க. இந்த சிறிய படங்கள் வந்து ஏன் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு முறைப்படுத்த மாட்டேங்கிறீங்க? இப்போ சமீபத்தில் கோட் படம் வந்து பெரிய செகண்ட் வீக்லேருந்து கலெக்ஷன் அடி வாங்குறதுக்கு காரணமே, முக்கிய காரணமே வந்து தேட்டருடைய டிக்கெட் ரேட் தான். தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, டிக்கெட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் எப்படி ஆயிரம் ரூபா செலவழிச்சு படம் பார்க்க போவான்? பெரிய ஆர்டிஸ்ட் படம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, அது ரெண்டு நாள் ஃபுல்லாக இருக்குது. மூணாம் நாள் தேட்டர் காலியாக தானே கிடக்கு. அந்த கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு தேட்டர் இல்லை, பல ஊரில் ரிலீஸ் ஆகலை. அப்படிங்கும்போது எப்படி போய் சேரும்? அப்போ அந்த தயாரிப்பாளர் திருப்பி எப்படி படம் பண்ணுவார்? ஒரு படைப்பை வந்து நீங்கள் வந்து அதை வந்து கருவிலே அழிக்கிற மாதிரி தான் அது. lubberpandhu ஆறு கோடி ரூபாயில் எடுத்த படம் ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ஷனாக இருக்குன்னா அந்த பணம் தான் அந்த தயாரிப்பாளரை காப்பாற்றிருக்கு. அந்த தயாரிப்பாளர் தொடர்ந்து அஞ்சு படம் பண்ணுவார். இப்போ lubberpandhu வந்து அதிகமான ஸ்க்ரீனில் படம்னா சொன்ன மாதிரி நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷனாக இருக்கும். பெரிய படத்தை ஒரு மாதிரி பார்க்கிறதும் சின்ன படங்களை ஒரு மாதிரி பார்க்குறதும், அந்த மாதிரியான பெரிய பட தயாரிப்பாளர்கள் ஒரு படம் எடுத்துகிட்டு நல்லா இல்லைன்னா நிப்பாட்டிடுவாங்க. இந்த சின்ன பட தயாரிப்பாளர் தொடர்ந்து படம் பண்ணுவாங்க. கிராம விவசாய வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க இரநூறுவா கொடுத்து எப்படி படம் பார்ப்பாங்க?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல வெளிவந்த கோழிப்பண்ணை செல்லதுரை இல்லைன்னா lubberpandhu போன்ற படங்களுக்கெல்லாம் வந்து தியேட்டர்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர்கள் மத்தியில இருந்து சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆ போன வாரம் வந்து ஒரு ஏழு படம் ஒரே நாளில் ஏழு படம் ரிலீஸ் ஆச்சு. ஏழுமே வந்து சிறிய பட்ஜெட்டில் தயாரிப்பா தயாரிக்கப்பட்ட படம். lubberpandhu, கோழிப்பண்ணை செல்லத்துரை, அந்த மாதிரி ஒரு ஏழு படம். இதில் என்னென்னா தேட்டர் போதிய தேட்டரு படங்கள் கிடைக்கல. கோழிப்பண்ணை செல்லத்துறைக்கெல்லாம் படம் பார்த்துட்டு வந்தவங்க, நம்மளே கூட படம் பார்த்து விமர்சனங்கள்லாம் பண்ணோம். படம் நல்லா இருக்குது, ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்குது, ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படம், இது வந்து பெரிய அளவில் போகும் அப்படின்னா அந்த படம் வந்து அந்த தேட்டர் சரியாக கிடைக்கல. அந்த படத்தினுடைய டேரக்டர் சீனு ராமசாமியே கூட சமீபத்தில் ஒரு வேதனையாக ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தார், அந்த மாதிரி தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. அதாவது எப்படின்னா, ஏதாவது ஒரு ஷோ கொடுப்பாங்க. இப்போ இந்த படம் பார்க்கலாம் அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு ஐடியா வருது, படம் பார்க்கலான்னு பார்க்குறப்போ ஃபேமிலியோட ஈவினிங் ஷோ போகலான்னு கிளம்பிட்டு இருப்பாங்க.
ம்
பட் our nearby தேட்டரில் வந்து மார்னிங் ஷோ மட்டும் தான் போட்டிருக்கும். மார்னிங் டென் ஓ கிளாக் ஆச்சு போட்டிருப்பாங்க. அப்போ பத்து மணிக்கு யார் போய் படம் பார்ப்பா?
ம்
அதே மாதிரி பல இடங்களில் வந்து தேட்டர், பல ஊரில் வந்து படமே தேட்டர் கிடைக்கல. அப்போ இதெல்லாம் வந்து முறைப்படுத்த வேண்டிய இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா தயாரிப்பாளர் சங்கம் இருக்காங்க. தயாரிப்பு ஒரு பெரிய படம் வேட்டையன் வருதுன்னா கங்குவா அன்னைக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தள்ளி போடுறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி பெரிய படங்களுக்கு வர்றப்ப நீங்கள் தேட்டர் கொடுக்குறீங்க, விட்டு கொடுத்து போகிறீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்க. இந்த சிறிய படங்கள் வந்து ஏன் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு முறைப்படுத்த மாட்டேங்கிறீங்க? இப்போ lubberpandhu வந்து பெரிய ஹிட்டு, ஆறு கோடி ரூபா தான் படம் மொத்த பட்ஜெட்டு, நாற்பத்தஞ்சு கோடி ரூபா வரைக்கும் இது வரைக்கும் கலெக்ஷனாக இருக்குது. ஆனால் அந்த படம் சோலோவாக வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே அந்த படம் கலெக்ஷனாக இருக்குது. அதிகமான ஸ்க்ரீனிங்கில் போட்டிருந்தா அந்த படம் தத்தி குத்தி சில படங்கள் ஓடாமல் தேட்டர் எடுத்த பிறகு தான் சில தேட்டரில் இப்போ போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது தேட்டர் சரியாக நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. கோழிப்பண்ணை செல்லதுரையெல்லாம் படம் நல்லா இருக்குன்ற சில தேட்டரில் எடுத்துட்டாங்க, சில தேட்டரில் ஷோவை மாற்றி போட்டாங்க. காலை ஷோ போடுறது, நைட்டு ஷோ போடுறது, இல்லாட்டி மிடில் ஏதாவது ஒரு டைம் போடுறாங்க. ரெண்டு மூணு ஷோ போ போட்டிருந்த இடத்துல ஒரு ஷோ போடுறாங்க. அந்த மாதிரி படம் எங்கே ஓடுதுன்னே நிறையா பேருக்கு தெரியாமல் போயிடுது. அப்போ இப்போ இதில் லப்பர் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஏழு படங்களை lubberpandhum கோழிப்பண்ணை செல்லைத்துறை தான் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அந்த கோழிப்பண்ணை செல்லத்துறைக்கு பல இடங்களில் தேட்டர் கிடைக்காது, தேட்டர் இல்லை, பல ஊரில் ரிலீஸ் ஆகலை.
ம்.
அப்படிங்கும்போது எப்படி போய் சேரும்? அப்போ அந்த தயாரிப்பாளர் திருப்பி எப்படி படம் பண்ணுவார்? ஒரு புதுசாக ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு, அவரை வச்சு ஒரு நூறு பேர் ஒரு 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 யூனிட்டில் இருக்க ஆட்களுக்கு வேலை கிடைக்குது, அதை வச்சு ஒரு டைரக்டருக்கு வேலை கிடைக்குது, அதை வச்சு ஒரு மியூசிக் டைரக்டருக்கு வேலை கிடைக்குது. இப்போ இந்த மாதிரியான புதுசாக வரக்கூடிய தயாரிப்பாளர்களை இந்த மாதிரி கண்டுக்கிறாமல், சப்போர்ட் பண்ணாமல், தேட்டர் கிடைக்காம ஒரு நல்ல ப்ராடக்டை கொலை பண்ணுறதுக்கு சமானம்.
ம்.
அது சரியாக மக்கள்கிட்ட ஒரு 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 படைப்பை வந்து நீங்கள் வந்து அதை வந்து கருவிலே அழிக்கிற மாதிரி தான் அது. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேதா சேரணும்னா எப்படி படம் நல்ல படமா கெட்ட படமான்னு மக்கள் தான் தீர்மானிக்க போகிறாங்க. அது மக்கள் பார்க்கறதுக்கு முதல்ல தேட்டர் வேணும்ல. இப்போ லப்பர் பந்து வந்து அதிகமான ஸ்க்ரீனில் பண்ணால் சொன்ன மாதிரி நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்கும்.
ம்.
பட் அது வந்து என்னென்னா வேறு படங்கள் அடுத்தடுத்து போகாமல் ஸ்க்ரீன் காலியானவுடனே லப்பர் பந்து ஸ்க்ரீன் அதிகம் அதிகமாக ஆக்குறாங்க. அப்படிங்கும்போது இதை வந்து முறைப்படுத்த வேண்டிய இடத்துல தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாரம் சின்ன படங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களா, அதிகபட்சம் ஒரு மூணு படம், அந்த மூணு படம் ரெண்டு வாரம் ஓடட்டும். அதற்கு பிறகு அடுத்த வாரம் நீங்கள் மூணு படம் ரிலீஸ் பண்ணுங்கள். ஒரே நேரத்தில் ஏழு படம் ரிலீஸ் பண்ணாதீங்க, எல்லாருக்குமே பாதிப்பு. அப்போ எல்லா தயாரி அடுத்தடுத்து தயாரிப்பாளர்கள் எப்படி சினிமாக்குள்ள வருவாங்க?
சார், அப்ப சின்ன பட்ஜெட் திரைப்படங்களுக்கு வந்து த- சரியா தியேட்டர் கொடுக்காததுக்கு காரணம் என்ன சார்?
தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு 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 ஆர்டர் இல்லை, ஒரு வழிகாட்டுதல் இல்லை.
ம். இல்ல, இது சின்ன பட பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்ல எடுத்தப்பட்ட படங்களுக்கு நிராகரிப்பு எதுவும் இருக்கா? இந்த படத்துக்கு இந்த இவ்வளவு தியேட்டர்ஸ் போதும் அந்த மாதிரி எதுவும் நிராகரிப்பு இருக்கா?
அந்த மாதிரி தானே நினைக்கிறாங்க, அப்படி தான் நினைக்க தோணுது. இப்போ சின்ன பட்ஜெட் படங்கள் தான் காப்பாற்றுது தயாரிப்பாளர்களை.
ம்.
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். சமீபத்தில் எடுத்த பிரம்மாண்டமான படங்கள், பல கோடி ரூபா கொடுத்த படங்கள், பல கோடி சம்பளம் கொடுத்த இயக்குனர் படங்கள், டைரக்டர் படங்கள்லாம் போகல பெருசாக. லப்பர் வந்து ஆறு கோடி ரூபாயில் எடுத்த படம் ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ஷனாக இருக்குன்னா அந்த பணம் தான் அந்த தயாரிப்பாளரை காப்பாற்றிருக்கு. அந்த தயாரிப்பாளர் தொடர்ந்து அஞ்சு படம் பண்ணுவார். மலையாளத்தில் கிஷ்கிந்தா காண்டம்னு ஒரு படம், அந்த படம் வெறும் ஆறு கோடி ரூபாய் எடுத்த படம், நாற்பத்தஞ்சு கோடி ரூபா அந்த படம் கலெக்ஷனாக இருக்குது, மலையாள படம்.
ம்.
அப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில் அந்த படம் வர்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த தயாரிப்பாளர் சங்கம் சப்போர்ட் பண்ணுது, அந்த இருக்க டெக்னீஷியன் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
நம்ம ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்போ பெரிய படத்தை ஒரு மாதிரி பார்க்கிறதும் சின்ன படங்களை ஒரு மாதிரி பார்க்குறதும், அந்த மாதிரியான பெரிய பட தயாரிப்பாளர்கள் ஒரு படம் எடுத்துகிட்டு நல்லா இல்லைன்னா நிப்பாட்டிடுவாங்க. இந்த சின்ன பட தயாரிப்பாளர் தொடர்ந்து படம் பண்ணுவாங்க. அப்போ புதுசாக யார் சினிமாவுக்கு படம் எடுக்க வருவாங்க? ஒரு ஒரு உதவி இயக்குனராக ஒருத்தர் இருக்கிறார், அவர் படம் பண்ணணும்னு கதை கேட்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு புது தயாரிப்பாளர்கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணி பிடிச்சிட்டு வர்றாருன்னா அவருக்கு என்ன நம்பிக்கையை கொடுத்து அந்த தயா அந்த இயக்குனர் போய் ஒரு ப்ரொடியூசர் பிடிப்பார். அந்த ப்ரொடியூசர் எதுக்கு என்ன என்ன கேரண்டி கொடுப்பார்? சரிப்பா நீ சொல்கிற மாதிரி நான் படம் போடுறேன், படம் எடுத்துரு, எப்படி ரிலீஸ் பண்ணுவேன், அந்த படத்தை எப்படி கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணுவேன், நான் ரிலீஸ் பண்ணுற அன்றைக்கி அந்த தேட்டர் கிடைக்கலாம் என்ன பண்ண முடியும்?
ம்.
நல்ல ப்ராடக்டாக இருந்தாலுமே தேட்டர் கிடைக்கலாம் என்ன பண்ணுது? பம்பர்னு ஒரு படம், அந்த படம் நல்ல படம், பெருசாக பேசப்பட்டது, நல்ல விமர்சனங்களுக்கு உள்ளான படம், நிறையா ஃபெஸ்டிவலுக்குலாம் போச்சு அந்த படம்.
பட்டு அந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட பல பேருக்கு அந்த படம் எங்கே இருக்குன்னு எங்கே ஓடிச்சுன்னு தெரியாது.
சில படங்கள் வந்துச்சு, இப்படி ஒரு படம் வந்ததே தெரியாது அப்படின்ற மாதிரி நிலையெல்லாம் இருக்கு.
ஆனால் அந்த படங்களை பார்த்தவங்க அதை பற்றி விமர்சனங்கள் போய் எழுதிக்கிட்டு இருப்பாங்க, அதை பற்றி பேசுவாங்க, அந்த படத்தை டாக் இருக்கும். பட் அந்த படத்தை நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எங்கே போய் பார்ப்பாங்க?
ம்.
அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இதை வந்து ஒரு ஒழுங்குபடுத்த வேண்டிய இடத்தில் வந்து தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. இந்த மாதிரி சின்ன படங்கள் வருதுன்னா அந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப மற்ற படங்கள் ரிலீஸ் பண்ணாதீங்க, ஒரு வாரம் கேப் விடுங்க, ரெண்டு வாரம் கேப் விடுங்க.
ம்.
சின்ன படங்களுக்கு ஒரு வாரம் கேப் கொடுத்தா கூட போதும். ஒரு வாரம் கேப் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த வாரம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ ஏழு படம் ரிலீஸ் ஆச்சா, மூணு படத்தை மட்டும் முதல் வாரம் ரிலீஸ் பண்ணுங்க, அடுத்த மூணு படத்தை அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணுங்க. அப்படிங்கிற போது அந்த தேட்டரும் நிறையா கிடைக்கும், லாஸும் அதிகமாக ஆகாது, புது புது தயாரிப்பாளரும் வருவாங்க. இது வந்து படைப்புகளை நீங்கள் வந்து வந்து வெளியிலே தெரியாத அளவுக்கு அமுக்கக்கூடிய வேலை இது. இது வந்து ஒழுங்குபடுத்த வேண்டிய இடத்துல இருக்குது.
சரி, இப்போ சமீபத்துல வந்த திரைப்படங்கள், சின்ன திரைப்படங்கள் எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்கு, நல்ல கருத்துக்களை உள்ள படங்களா தான் இருக்கு. ஆனா சரியான ஸ்கிரீன்ஸ் இல்ல, ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் இல்ல, அந்த மாதிரியான சில சிக்கல்கள்லாம் இருக்கே, அதற்கான காரணம் என்ன சார்?
அதுக்கு ஒன்று தேட்டரு சரியாக கிடைக்கல, அது ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது தேட்டருக்கு வர்ற ஆடியன்ஸ் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபேமிலி நாலு பேர் படம் பார்க்குறா இருந்தால் ஆயிரரூவா ஆகுது டிக்கெட்.
ம்.
இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுவா டிக்கெட்டு, பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபா, பாப்கார்ன் இரநூறுவான்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா ஒரு ஃபேமிலியில் ஒரு மூணு நாலு பேர் படம் பார்க்குறதுக்கு எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. இது சென்னை மாதிரியான பெருநகரங்கள் மட்டும் கிடையாது, இன்டீரியர் இடங்களில் கூட சில தயார் சில நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன தேட்டர்களை கூட எடுத்து அதை அவங்க க கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டு டிக்கெட் இந்த மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும் போது சாமானிய மக்கள் வந்து எப்படி நீங்கள் அன்றாடம் ஒரு கிராமத்தில் கிராம விவசாய வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க இரநூறுவா கொடுத்து எப்படி படம் பார்ப்பாங்க? பொழுது அந்த அந்த மக்கள் தான் அதிகமாக தேட்டருக்கு போகிறவங்க. ஓடிடி வச்சுருக்கோம், வீட்டில் பார்த்துருவாங்க, இல்லை வந்து மற்ற மற்ற விஷயங்களில் பார்க்கக்கூடிய ஆட்கள். இந்த பிசியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் தேட்டரில் போய் ஒன்றும் படம் பார்க்குறாங்க நிறையா கிராமங்கள் தோறும். இந்த மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மிடில் இருக்கக்கூடிய கிராமங்களில் அந்த மக்களே நீங்கள் தேட்டருக்கு வராமல் நீங்கள் மட்டும் பிளாக் பண்ணிங்கன்னா எப்படி படம் ஓடும்?
ம்.
இரநூறுவா டிக்கெட்டு, நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு. இப்போ சமீபத்தில் கோட் படம் வந்து பெரிய செகண்ட் வீக்லேருந்து கலெக்ஷன் அடி வாங்குறதுக்கு காரணமே, முக்கிய காரணமே வந்து தேட்டருடைய டிக்கெட் ரேட் தான். அப்போ தேட்டர் டிக்கெட்டையும் நீங்கள் வந்து குறைக்கணும். இப்போ நீங்கள் பெரிய படத்துக்கு விற்றுருக்கீங்க, அதை கூட பரவாயில்ல, அது அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, ரசிகர்கள் இருக்காங்க. சின்ன படங்களுக்கு டிக்கெட் குறைக்கிறோமா இல்லையா?
அதான் சார், இப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி பெரிய படங்கள் கூட ஓடிடுது. ஏன்னா வந்து ஒரு ஹீரோக்குன்னு ஒரு வெயிட் இருக்கிறப்போ இவருடைய படத்துக்கு நம்ம போய் செலவு பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சு. ஸோ அதுதான் வந்து சின்ன படங்களுக்கு வந்து மக்கள் வராதது காரணமா?
அதுவும் டிக்கெட் தான், டிக்கெட்டும் ஒரு காரணம்.
ம். ம்.
தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, டிக்கெட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் எப்படி ஆயிரம் ரூபா செலவழிச்சு படம் பார்க்க போவான்?
ம்.
அப்போ டிக்கெட் விலையும் குறைக்கணும். டிக்கெட் விலை டிக்கெட் விலையும் மட்டும் கிடையாது. சில தேட்டர்களில் போன விட கூட சர்ச்சையாச்சு. டிக்கெட்டு புக் பண்ணுறப்ப நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் புக் பண்ணால் தான் டிக்கெட் வாங்கணுன்ற மாதிரியான சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அப்போ டிக்கெட் விலையும் குறைக்கணும், உள்ளே வைக்கக்கூடிய ஸ்நாக்ஸை கம்பல் பண்ணக்கூடாது, பார்க்கிங்லாம் வந்து காசு கிடையாது, பார்க்கிங் காசு ஆக்கிட்டீங்க. இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து பிசி தேட்டரில், மல்டிப்ளெக்ஸ் கிடையாது. சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டர்லேயே நூற்றி ஐம்பது ரூபாய் குறைஞ்ச இன்றைக்கி டிக்கெட் கிடையாது.
சார், அதுவும் சில தியேட்டர்ஸ்லாம் ஒன்ஸ் உள்ள போயிட்டா திருப்பி வெளியில வந்துட்டு உள்ள போறதுக்கெல்லாம் கூட கேன்சலேஷன்.
கேன்சலேஷன் அதே மாதிரி ஆன்லைனில் டிக்கெட் பண்ணால் கேன்சலேஷன் கிடையாதுன்றாங்க. இந்த இப்போ நம்ம ஃப்ளைட்டில் டிக்கெட் டிக்கெட் கேன்சல் பண்ணலாம், ட்ரெயினில் டிக்கெட் கேன்சல் பண்ணலாம், சினிமா டிக்கெட் கேன்சல் பண்ண முடியாது. நீங்கள் ஒன்ஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, நமக்கே அந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல நடந்துச்சு. நம்ம தேட்டர் டிக்கெட் பார்த்துட்டோம், அந்த ஏரியான்னு தெரியாமல் டிக்கெட்டை கிளிக் பண்ணிட்டோம், பார்த்தா அந்த ஏரியா நம்மளுக்கு நம்மளை காட்டிலே ஒரு ப பத்து கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. கேன்சலேஷன் கொடுக்க முடியாது, கேன்சலேஷன் கொடுக்க முடியல. ஒரே பேரில் ரெண்டு மூணு தேட்டரு ஒரு சின்ன சின்ன எழுத்துக்கள் மாறி இருக்கும். அந்த தேட்டர் நினச்சி இந்த டிக்கெட்டை போட்ட பிறகு என்ன ஆச்சுன்னா வேறு ஏரியாவில் போய் மாட்டிருக்கு. நம்ம டிக்கெட் கேன்சல் பண்ணி நம்ம ஏரியாவுக்கு போடணும் அப்படின்னா டிக்கெட் போட முடியல. இந்த மாதிரி படம் பார்க்குறதே ஒரு பெரிய ப்ராசஸ் ஆக்கி வச்சுட்டாங்க, ஒரு பெரிய ஹைடெக் ஆக்கி வச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கு தேட்டரும் தேட்டர் ஓனர்ஸும் முக்கியம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் முக்கியம், தயாரிப்பாளர்களையும் இதை வந்து முறைப்படுத்தணும், அரசாங்கம் இதை முறை முறைப்படுத்தணும். இந்த படத்துக்கு இவ்வளோ தான் டிக்கெட், ஒரு சிறு பட்ஜெட் படமா இந்த படம் ஐம்பது ரூபா டு நூறுரூவாக்குள்ள டிக்கெட் விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் வைக்கணும். ஒரு இரநூறு கோடி படம் பட்ஜெட்டு, ஐநூறு கோடி பட்ஜெட் படம், இதுக்கு நாங்கள் இவ்வளோ விற்றுக்குறோம், அதுவுமே ஒரு நாலு நாளைக்கு மேலே விற்கக்கூடாதுங்கிற ஒரு வரைமுறையை ஒரு இதை வந்து அரசாங்கம் போடணும்.
ம்.
போட்டால் தான் இண்டஸ்ட்ரி ஏற்கனவே வந்து நலிஞ்சு நலிவடைஞ்சிட்டே போகுது. இதை காப்பாற்றுறோம்னா அந்த மாதிரியான இவ்வளோ விஷயங்கள் செய்யணும். இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்து படம் பார்க்குறவன் ஆயிரம் ரூபாய்க்கு ஏதாவது ஓடிடி ரீசார்ஜ் பண்ணான்னா குடும்பத்தோடு உட்காந்து ஒரு மாதம் முழுக்க படம் பார்க்கலாம், எல்லா லாங்குவேஜ் படமும் பார்த்துட்டு போயிடுவான்.
ம்.
அப்படிங்கும் போது இதை வந்து சினிமா ஒரு வேற ஒரு பாதைக்கு போய்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாரும் காரணமாக இருக்காங்க. சினிமா அழிவுக்கு வந்து இப்போ எல்லாம் சொல்கிறாங்க வந்து நடிகர்கள் சம்பளம் கேட்குறாங்க, வாங்க மொத்த பட்ஜெட்டில் வந்து செவன்ட்டி பர்சன்ட் சம்பளம் நடிகருக்கு போயிடுது, மிச்சம் முப்பது பர்சன்ட் தான் படம். அப்படி எடுத்த படத்தை யாரை பார்க்க வைக்கிறீங்க?
ம்.
அந்த எல்லா பணத்தையும் மொத்தமாக ஆடியன்ஸை தான் நீங்கள் வாங்குறீங்க.
ஆடியன்ஸ்.
அப்போ இதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது சினிமாவை மீட்டெடுக்கணும்னா நடிகர்களுக்கு மட்டும் சம்பளம், பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களுக்கு மட்டும் பங்கு கிடையாது. நடிகர்களுக்கும் பங்கு, அதுக்கு வந்து தயாரிப்பாளர்களுக்கும் பங்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் பங்கு இருக்குது, அதே மாதிரி தேட்டர் ஓனர்ஸுக்கும் இந்த பங்கு இருக்குது. நீங்கள் சினிமாவை மீண்டும் ப மாதிரி கொண்டு வரணும், மீட்டெடுக்கணும் அப்படின்னா எல்லோருடைய பங்கும் இருந்தால் தான் ஆடியன்ஸு ஈஸியாக தேட்டருக்கு வருவாங்க. நீங்கள் இத்தனை கட்டமான ஒரு செக் போஸ்ட்டை போட்டால் எப்படி தா தாண்டி தேட்டருக்கு வருவாங்க? இந்த பெரிய ஆர்டிஸ்ட் படம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, அது ரெண்டு நாள் ஃபுல்லாக இருக்குது, மூணாம் நாள் தேட்டர் காலியாக தானே கிடக்கு. அப்போ இதெல்லாம் சரி செய்யணும்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான் அது சரி செய்ய முடியும். இந்த மாதிரி சின்ன படங்கள் அப்போ தான் வெளியில் வர ஆரம்பிக்கும்.
ம்.
நல்ல திரைப்படங்கள் நீங்கள் மலையாளத்தில் நல்ல படங்கள் வருது, வர மாட்டேங்குது, நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம்.
நம்ம தமிழ் சினிமால வர மாட்டேங்குது.
நம்ம படம் நல்ல படம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. லப்பர் வந்து நல்ல படம் பண்ணியிருக்காங்க, சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறாங்க, பெருசாக போகுது, மக்கள் பெருசாக கொண்டாடுறாங்க அந்த படத்தை. அது சின்ன பட்ஜெட் படம் தான், நல்ல படம் தான் அது. ஆனால் அது ஏன் நீங்கள் அதை ப்ரொமோட் பண்ணல, கொண்டாட முடியல, கொண்டு போய் சேர்க்கலை?
பெருசா தெரிய மாட்டேங்குது.
அப்போ எங்கே சிக்கல் இருக்குது இதில்? அப்போ அதெல்லாம் சரி பண்ணால் தான் நல்ல படங்கள் தமிழ் தமிழ்நாட்டில் நிறையா தமிழ் படங்கள் நிறைய படங்கள் இருக்குது, அதை வரவிடாமல் இத்தனை தடங்கள் இருக்குது. இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய இடத்துல எல்லாரும் இருக்காங்க, அதை செய்வாங்கன்னு நம்புவோம்.
இன்றைய சினிமா துறையில இருக்கக்கூடிய சிக்கல்களை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.